வணக்கம் மருது உறவுகளை, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. மேலும் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து எங்களை ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். நடிகர் விஜய் ரோட் ஷோ நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பலர் உயிரிழந்தது தொடர்பாக பேசிய மார்க்சிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த திருமதி பிருந்தா கராத் அவர்கள் கூறும்தான், கரூர் சம்பவத்திற்கு ஏற்பாட்டாளர்கள்தான் பொறுப்பேற்க வேண்டும். கும்பமேளாவில் என்ன நடந்தது என்பதை நாம் பார்த்தோம். அங்கு அரசு ஏற்பாடுகளுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளை செலவிட்டது. ஆனால் இறப்புகள் குறித்த கேள்விகளுக்கு எந்த பதிலும் இல்லை. கரூரில் நடந்த இந்த சம்பவம் ஒரு அரசியல் கட்சியின் நிகழ்ச்சியின் போது நடந்தது. நிச்சயமாக அந்த கட்சி பொறுப்பேற்க வேண்டியது அவசியம் என்று கூறியுள்ளார். நம்முடைய சந்தேகம், இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தவறு விஜய் மீதும் உள்ளது, மறுக்க முடியாது. அதற்கான நடவடிக்கை எடுத்தாலும் நமக்கு எந்த ஆட்சேபனை இல்லை. ஆனால் சென்னை மெரினாவில் நடந்த ஏர் ஷோ நிகழ்ச்சியில் சிலர் உயிரிழந்தனர். சரியான பாதுகாப்பு வழிமுறை பின்பற்றவில்லை என்ற குற்றச்சாட்டும் அன்று இருந்தது. போதிய குடிநீர் வசதியும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருந்தது. அதற்கு ஏன் அரசு சார்பில் பொறுப்பேற்கவில்லை? திமுக கூட்டணி கட்சிகள் அது பற்றி கேட்கவில்லை என்பதுதான் நமது கேள்வி. அது அரசின் தோல்வி. மரணங்கள் தொடர்பாக எந்தவித அதிகாரியும் சஸ்பெண்ட் செய்யப்படவில்லை அரசின் சார்பில். இப்படி ஸ்டாலின் அவர்கள் தோல்வியுற்ற இடம் ஏராளம் இருக்க வாய் மூடி மௌனம் காத்தது ஏன் கம்யூனிஸ்ட் கட்சிகள்? இதை பார்க்கும்போது மாமியார் உடைத்தால் மண் சட்டி, மருமகள் உடைத்தால் பொன் சட்டி என்ற பழமொழிதான் நினைவுக்கு வருகிறது. திமுக மட்டுமில்லை, அதனோடு கூட்டணி என்று வைத்திருக்கும் அனைத்து கட்சிகளும் அடித்து விரட்டப்பட வேண்டிய கட்சிகள்தான். தேர்தலில் நேற்று ஒரு கூட்டத்தில் பேசிய திரு ஸ்டாலின் அவர்கள், கொள்கையற்ற அதிமுகவினரால் 10 ஆண்டுகள் பாழாய் போன தமிழ்நாட்டை மக்களின் ஆதரவோடு மீட்டெடுத்து இந்த 4 ஆண்டுகளில் பலப்படுத்தியுள்ளோம். வரலாறு காணாத வளர்ச்சிப் பாதையில் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறோம். இதை திராவிடத்திற்கு எதிரான பாஜகவும், திராவிடம் என்றால் என்னவென்றே தெரியாத எடப்பாடி பழனிசாமியின் அதிமுகவும் மீண்டும் கபளீகரம் செய்ய பார்க்கிறார்கள் என்று பேசியுள்ளார். நம்முடைய சந்தேகம் என்னவென்றால், உங்களுக்கும் இந்த சந்தேகம் எழும் என்று நினைக்கிறோம். அது அதிமுக ஆட்சியில்தான் பல மருத்துவக் கல்லூரிகள் திறக்கப்பட்டன. ஏழைகள் பசியார அம்மா உணவகம் திறக்கப்பட்டது. தாலிக்கு தங்கம் கொடுக்கப்பட்டது ஏழை குடும்பங்களுக்கு. எல்லாவற்றையும் விட நீட் தேர்வில் இந்தியா முழுவதும் உள்ள மாணவர்கள் துன்பப்படும் வேளையில் தமிழ்நாட்டில் 7.5% உள் ஒதுக்கீடு கொடுத்தது அதிமுக அரசு. அதை அன்று 10% உயர்த்த வேண்டும் என்று கூறியது திமுக. ஆனால் 2021 இல் திமுக ஆட்சி ஏற்று சுமார் 4.5 ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் இதுவரை இப்படி சொல்லும்படி மக்களுக்காக ஒன்றுமே செய்யவில்லை. ஆனால் மக்கள் வரி பணத்தை வீணாக செலவு செய்து வருகிறது திமுக அரசு.
கிட்னி திருட்டுக்கு காரணமான திமுக எம்எல்ஏவை காப்பாற்றும் முயற்சி முதல் கள்ள சாராய மரணங்கள், காவல்துறையின் லாக்அப் மரணங்கள் வரை மக்கள் நலனுக்கு எதிராக திமுக ஆட்சி நடத்தி வருகிறது. ஆனால் இதையெல்லாம் கேட்க வேண்டிய திமுக கூட்டணி கட்சிகள் வாய் மூடி மவுனம் காத்து வருகிறது. திமுக அரசின் சாதனை என்று கூறுகிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். எது சாதனை? 60 ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் மொத்த கடன் சுமை சுமார் 5 லட்சம் கோடிதான். ஆனால் இந்த 4.5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் கடன் சுமை சுமார் 4 லட்சம் கோடியை தாண்டி உள்ளது. இப்படி கடன் வாங்கி மக்களுக்கு என்ன நன்மை நடந்து உள்ளது? மின் கட்டணம் முதல் பால் விலை வரை அனைத்தும் விலை ஏறி உள்ளது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. தினம் மக்களின் உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைதான் உள்ளது. சில சமூக ஆர்வலர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அவர்களை காப்பாற்ற முடியவில்லை இந்த அரசால். இது அரசின் அப்பட்டமான தோல்வி. இப்படி இந்த திமுக அரசு தமிழ்நாட்டை படுபாதாளத்தில் தள்ளிவிட்டு கொண்டு உள்ளது. இந்த திமுக அரசில் உள்ளவர்களுக்கு விஜயை குறை சொல்ல அருகதையே இல்லை. காரணம், விஜய் அரசியலுக்கு விஜய் புதியவர். திமுக போல 70 ஆண்டு கால கட்சி இல்லை. இவ்ளோ வருடம் கட்சி நடத்தியும் இதுவரை ஒரு தேர்தலில் கூட தனித்து நிற்க துணிவில்லை. திமுகவிற்கு நல்ல ஆட்சி கொடுக்கவும் தெரியவில்லை. அப்படி இருக்க விஜயை விமர்சனம் செய்வது என்பது காழ்ப்புணர்ச்சி என்றே கூறலாம். விஜய் செய்த தவறுக்கு என்ன சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் யாருக்கும் எந்தவித கருத்து மாறுபடும் இருக்கப் போவது இல்லை. அதை விடுத்து திமுகவின் வாடகை வாய்கள் விஜயை பிராண்டுவதை எப்படி சக மனிதனாக வேடிக்கை பார்க்க முடியும்? நன்றி உறவுகளை, மறக்காமல் சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து எங்களை ஊக்கப்படுத்துங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.